அதாவது இந்த லட்சியம் இருக்குல்ல, நான் டாக்டர் ஆகிறேன், இன்ஜினியர் ஆகிறேன், கலெக்டராக, விஞ்ஞானி ஆகிறேன், பிளம்பர், எலெக்ஷன், இந்த மாதிரி லட்சியம் எல்லாமே சண்டை போடுறது தான். அந்த சண்டை போடுறது தான் இந்த லட்சியம் எல்லாமே. அந்த காலத்தில் வந்து நேரடியாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, நேரடியாக போர் அப்படி இப்படின்னு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இந்த காலத்தில் வந்து இந்த இயந்திர அறிவியல் தொழில் புரட்சி வந்தோடனே எல்லோரும் வந்து இந்த சண்டையை மாற்றிக்கிட்டாங்க. நான் இன்ஜினியராகி சண்டை போட போகிறேன், நான் யாருன்னு நிரூபிக்க போகிறேன். சண்டை போடுறதோட என்ன இது, நான் யாருன்னு நிரூபிக்கிறதுன்னு, நான் யாருன்னு நிரூபிக்கிறதுக்காக தான் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டாங்க. சண்டை போட்டு நாம் யாருன்னு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சண்டை போட்டு ஒன்று, அப்போ சண்டை போட்டு நிரூபிக்கிற போது ஒருத்தர் அவமானப்பட வேண்டியிருக்கும், ஒருத்தர் தோல்வி அடைவார், ஒருத்தர் வெற்றி அடைவார். அப்போ வந்து வெற்றி அடைகிறவருக்கு சந்தோஷம், தோல்வி அடைகிறவருக்கு அவமானம். அதை விட அப்போ அது வந்து சரியான சண்டை கிடையாது. அப்போ சண்டைங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, அப்புறம் தான் இயந்திர அறிவியல் தொழில் புரட்சி வந்தது. வந்த உடனே நான் இன்ஜினியர் ஆகிறேன், நான் டாக்டர் ஆகிறேன், கலெக்டர் ஆகிறேன், மோட்டார் மெக்கானிக் ஆக போகிறேன், பிளம்பர் ஆக போகிறேன், எலக்ட்ரிஷியன் ஆக போகிறேன், நடிகராக போகிறேன், டேரக்டராக போகிறேன், முதலமைச்சராக போகிறேன், எம்எல்ஏ ஆக போகிறேன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லட்சியத்தை தேர்ந்தெடுத்து அதில் போயிட்டாங்க. அதில் போய் நான் யாருன்னு நிரூபிக்கிறதுக்காக அப்படி போயிட்டாங்க. அப்போ இதுவும் ஒரு சண்டை தான். சண்டை போடுவதற்கான ஒரு மாற்று வழி, இன்னும் மிகச்சிறந்த வழி. மிகச்சிறந்த வழின்னு சொல்கிறத விட முன்னாடி நம்ம கடைபிடித்த வழியை விட இப்போ கடைபிடிக்கிற வழி இன்னும் சிறந்த வழி. சண்டை போடுறதுக்காக தான் வந்து நான் யாருன்னு நிரூபிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி லட்சியத்தெல்லாம் எடுத்துக்கிறாங்க. இதுவும் ஒரு சண்டை தான். முன்னாடி சண்டை வைக்கிறது எப்படி போட்டாங்க? நேரடியாக சண்டை போட்டாங்க. நான் யாருன்னு காட்டுறேன், என் கூட மோதிப்பார், வா ஒன்று கொண்டு கொண்டு வா சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தன்னை நிரூபித்து கொண்டார்கள். தான் யார் என்பதை மற்றவங்களுக்கு நிரூபித்தாங்க. அதன் பிறகு இப்போ இயந்திர அறிவியல் புரட்சி வந்ததா, ஏற்கனவே சண்டை போட்டதுனால பார்த்தீங்கன்னா கடைசியில் அணுகுண்டெல்லாம் போட்ட உடனே பெரிய அழிவுகளை பார்த்தோன்னா மனுஷங்க பயந்துட்டாங்க. நாம் யாருன்னு நிரூபிக்கிறதுக்காக இந்த மாதிரி சண்டை போடுறதுக்கு சண்டை போடக்கூடாது, நேருக்கு நேர் சண்டை போடக்கூடாது. நேருக்கு நேர் சண்டை போட்டால் நிறைய ஆபத்து அழிவுகள் இருக்குது. ஒருத்தர் ஜெயிப்பார், இன்னொருத்தர் தோப்பார். தோத்தா மட்டும் பரவாயில்ல, கத்தி கத்தியெல்லாம் எடுத்து சண்டை போடும்போது இப்போ போர்லேயும் அதானே, போர்லேயும் இப்போ சண்டை போடும்போது எல்லாம் கத்தியெல்லாம் ஆயுதங்களை எடுத்து சண்டை போடுவாங்க. அப்போது வந்து இன்னொருத்தவங்க செத்தே போயிடுவாங்க, தோக்குறவங்க செத்தே போயிடுவாங்க. ஜெயிக்கிறவங்களாவது வாழ்வாங்களான்னு பார்த்தா ஜெயிச்சா கூட ஒருவேளை அவருக்கு இந்த தோத்தார் பாருங்க, செத்து போனார் பாருங்க, அவர் வந்து சண்டை போடும்போது அவர் கத்தியால் எடுத்து குத்திருப்பார், கையை வெட்டியிருப்பார். அப்படி ஒத்த கையோடு சண்டை போட்டு எதிரியை வந்து வீழ்த்தியிருப்பார், எதிரியை சாகடிச்சிருப்பார். அதனால் ஜெயிச்சா கூட ஒருத்தருக்கு விபத்து ஏற்படுத்தி கை காலெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜெயிச்சிட்டார். அந்த கை கால் போனாலும் ஒரு கையோட இன்னொருத்தரை குத்தி கிழித்து சண்டை போட்டு ஜெயிச்சிட்டார். ஆக ஜெயித்தாலும் இவருக்கு நஷ்டம், தோத்தாலும் அவருக்கு நஷ்டம். தோத்தவர் செத்தே போயிட்டார், ஜெயித்தவருக்கு ஒரு கை போயிடுச்சு அல்லது ஒரு கால் போயிடுச்சு.
ஒரு காலில் உள்ள நரம்பு கட்டாகி போச்சு. அப்புறம் அவரால் நடக்கவே முடியல. ஆனால் அந்த சண்டையில் அவர் தான் ஜெயிச்சார். யார் அந்த ஜெயிச்சார்? கால் ஒரு கை போயிடுச்சு, அந்த கால் போயிடுச்சின்னு சொல்கிறாங்களே. இப்போ இராணுவத்தில் இந்தியா வந்து எந்த நாட்டு இலங்கை கூட அமைதிப்படை அனுப்பி அவங்க கூட சண்டை போட்டாங்க, பாகிஸ்தான் கூட சண்டை போட்டிருப்பாங்க. சண்டை போட்டு இந்தியா ஜெயிச்சிருச்சு. ஆனால் இந்தியா சண்டை போட்டாங்க பாருங்கள், அதில் 10-15 இராணுவ வீரர்கள் செத்து போயிருப்பாங்க. அதில் 2-3 பேர் அந்த கண்ணி வெடியில் வந்து கால்லாம் போயிருக்கும். ஆனால் ஜெயிச்சிருச்சு, இந்தியா ஜெயிச்சிருச்சு, நாங்கள் தான் ஜெயித்தோம். ஆனால் அந்த சண்டையில் எங்கள் கால் போயிடுச்சு, கால் வந்து அந்த சண்டையில் தான் எனக்கு போயிடுச்சு, ஆனால் நாங்கள் தான் ஜெயித்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது என்ன ஜெயிப்பு, இதில் என்ன வெற்றி இருக்கும்? காலே போயிடுச்சு, அப்படி இருக்கும்போது இது என்ன வெற்றியாக இருக்க முடியும்? அவங்க தோத்துட்டாங்கன்னா நீ ஜெயிச்சிட்டியா, இது என்ன வெற்றி? அப்போ இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் நேரடியாக சண்டை போடுறது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான சிந்தனை. இது வந்து நம்ம ஏமாற்றப்படுகிறோம், இது சரியான சிந்தனை. நாம் யார் என்று நிரூபிப்பதற்காக நம்ம சண்டை போடக்கூடாது, அதுக்கு மாற்று வழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இயந்திர அறிவியல் தொழில் புரட்சி ஏற்பட்ட உடனே அப்போ என்ன பண்ணாங்கனாக்கா, எல்லாம் நான் இன்ஜினியர் ஆகி என்ன நிரூபிக்க போகிறேன், நான் யாருங்கிற நிரூபிக்கிறக்காக நான் சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை, நான் யாருன்னு நிரூபிக்கிறக்காக இன்ஜினியராக போகிறேன், டாக்டராக போகிறேன், கலெக்டராக போகிறேன், விஞ்ஞானியாக போகிறேன், அந்த அதுவாக போகிறேன் இதுவாக போகிறேன்னு சொல்லிட்டு லட்சியங்களை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அமைதியாக நான் யாருன்னு நிரூபிக்கிறக்காக ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணாங்க, அமைதியான வேலைகளில் ஈடுபட்டாங்க. சரி, இது சரியானதா அப்படின்னு பார்த்தா இதுவும் ஒரு சண்டை போடுகிற மனநிலை தான். சண்டை போட்டு நான் யாருன்னு நிரூபிக்கிறேன் பாரு, நான் வந்து யாருன்னு நிரூபிக்கிறதுக்காக எப்படி அணு உலைகளில் வேலை பார்க்க போகிறேன், அணு உலை விஞ்ஞானியாக மாறி அணுகுண்டுகளை தயாரிக்க போகிறேன், ஏவுகணைகளை தயாரிக்க போகிறேன். ஏவுகணைகளை தயாரித்தவங்களும் நான் யாருன்னு நிரூபிக்கிறதுக்காக தான் அந்த ஏவுகணை, அந்த மனநிலையோடு தான் அவங்க ஏவுகணையும் தயாரிக்கிறாங்க, துப்பாக்கி தயாரிக்கிறாங்க, துப்பாக்கி தொழிற்சாலையில் வேலை பார்க்குறாங்க. நான் யாருங்கிற நிரூபிக்கிறதுக்காக தான் AK-47லாம் தயாரித்து அதை விற்கிறாங்க. அதுக்கு ஒரு அதை வாங்கிட்டு போய் சண்டை போட்டு சாவுறாங்க. அப்போது இதுவும் ஒரு மறைமுகமான ஒரு சண்டை தான். ஆனால் இதுவும் அழிவை ஏற்படுத்தும். நேரடியாக சண்டை போட்டாலும் அழிவை ஏற்படுத்தும், நீ மறைமுகமாக சண்டை போட்டாலும் அழிவை தான் ஏற்படுத்தும். இன்றைக்கி வந்து இன்றைக்கி போர் நடக்குது, இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் போர் நடக்குது, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடக்குது. அப்போ விமானத்தில் போய் குண்டு போடுறாங்க. இந்த விமானத்திலலாம் தயாரிச்சானே யார்? அந்த இன்ஜினியர் அவன் யார்? அவனும் தன்னை நிரூபிக்கிறதுக்கு நான் யார் நிரூபிக்கிறேன் பாருன்னா அந்த விமானத்தை தயாரித்தான். இந்த குண்டு போடுறாங்களா, அந்த குண்டுகளை தயாரித்தவனே யார்? நான் யார் நிரூபிக்கிறக்காக குண்டு தயாரித்தான், அதை குண்டை கொண்டு இவன் போடுறாங்க. ஆக வந்து இது எல்லாமே அழிவைத்தான் தரும். நீ யாருன்னு நிரூபிக்கிறக்காக நீ சண்டை போட, இதுவும் சண்டை தான். நான் இன்ஜினியர் ஆகிறேன், டாக்டர் ஆகிறேன், டாக்டராகி இந்த மாதிரி இப்போ வந்து நான் யார் நிரூபிக்கிறக்காக என்ன பண்ணுறேன், வாகனங்களை தயாரித்து ரோட்டில் விடுறாங்க. அதில் அடிபட்டு 10 லட்சம் பேர் சாவுறாங்க. மோட்டார் வாகன விபத்துகளால் வருஷத்துக்கு 10 லட்சம் பேர் சாகுறாங்க. மோட்டார் வாகனம் எப்படி வந்துச்சு? தான் யார் நிரூபிக்கிறதுக்காக நிறைய பேர் சேர்ந்து இந்த மோட்டார் வாகனங்களை உற்பத்தி செய்து இந்த உலகத்தில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்போ அதை வாங்கி பல பேர் என்ன ஆகுது, அந்த அந்த மோட்டார் வாகனங்களை வாங்கி ரோட்டில் போய் டூ வீலர்லாம் வாங்கி ஆக்சிடெண்ட் ஆகி பயங்கரமாக சாவுறாங்க. கை காலெலாம் வெட்டி கை காலெலாம் துண்டாகுது. கொடூரமான சாவுகள். நான் யார் என்கிற நிரூபிக்கிற போட்டியில் செத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது இதுவும் ஒரு வன்முறை தான், இதுவும் ஒரு மறைமுகமான சண்டை. முன்னாடி விட இப்போ அதிகமான சாவு நடக்குது. தான் யாருன்னு நிரூபிக்கிறக்காக மருத்துவ ஆராய்ச்சியாளர் மருந்துகளை கண்டுபிடிச்சி விற்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த நோயும் குணமாயிடக்கூடாது, நிறைய பணமும் சம்பாதிக்கணும். தான் யார் என்று நிரூபிப்பதற்காக இவர்கள் செய்கிற அத்தனை வேலையும் பணத்தை சம்பாதிப்பதற்காக தான். மறைமுகமாக பணத்தை சம்பாதிச்சு சொகுசான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகவும் இவர்கள் செய்கிறார்கள். தான் யாருன்னு நிரூபிக்கிறதுக்காக தான் இவங்க வந்து அணு உலையில் வேலை பார்க்குறாங்க, அணுகுண்டுகளை உற்பத்தி, அணு ஆயுதங்களை தயாரிக்கிறார்கள், ஆயுதங்களை தயாரிக்கிறார்கள். அப்புறம் வந்து மருத்துவ கம்பெனிகள் வந்து மருந்துகளை தயாரித்து ஒரு நோய் குணமாகக்கூடாது, அதே நேரத்தில் மருந்துகளும் விற்றுக்கிட்டே அப்போ தான் மருந்துகளை விற்க முடியும். நோயாளிகள் குணமாயிடக்கூடாது, ஆனால் நம்ம நோயாளிகள் தங்களுடைய மருந்தை வாங்கணும். அந்த மருந்து வந்து நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்குமே தவிர அது குணப்படுத்தாது. அந்த மாதிரி மருந்துகளை தயாரித்து அதன் மூலம் அவர்கள் தான் யார் என்று நிரூபிக்கிறார்கள். நிரூபித்து அது அப்போது மறைமுகமாக எல்லாருமே அழிக்கிற வேலையில் தான் ஈடுபட்டு இருக்கோம். ஒருத்தர் ஒருத்தர் அழிக்கணும். முதல்ல நேரடியாக சண்டை போட்டு அழித்தாங்க, தான் யாருன்னு நிரூபிக்கிறதுக்காக நேரடியாக சண்டை போட்டு அழித்தாங்க. இப்போ மறைமுகமாக டாக்டர் ஆகிறேன், இன்ஜினியர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக சண்டை போட்டு யார் என்று நிரூபிப்பதற்காக ஒருவர் ஒருவர் ரகசியமாக அழித்துக் கொள்கிறார்கள். இப்போ நிறைய சாவு. அதனால தான் என்றைக்குமே சாவுங்கிறது நடந்துக்கிட்டே இருக்குது. சாவுன்னா அகால மரணம், செயற்கையான மரணங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போது நீ யாருன்னு நிரூபிக்கிறதுக்காக இப்போ மனுஷங்க என்னடா பண்ணுறது, நேரடியாகவும் சண்டை போடக்கூடாது, இப்போ இந்த மாதிரியும் இந்த மாதிரியும் மறைமுகமாக இப்படி இப்படி அப்படி சண்டை போட்டாலும் சாவு நடக்குது, இப்படி வாழ்ந்தாலும் சாவு நடக்குது. இந்த மரணங்கள், விபத்துகள், இப்போ இதெல்லாம் எப்படி தவிர்க்கிறது அப்படின்னு பார்த்தா இது எல்லாத்துக்கும் அடிப்படை சண்டை போடணுங்கிற அந்த மனநிலை உனக்கு ஏன் வருது அப்படின்னா அது உணவுலேருந்து தான் வருது. நீ இந்த தானிய உணவுகள், மாமிச உணவுகள், இந்த உணவெல்லாம் சாப்பிடும்போது உப்பு போட்டு சமைச்சு இந்த செயற்கையான உணவுகளை சாப்பிடும்போது சண்டை போடணுங்கிற எண்ணம் தான் வரும். ஏன்னா இதை சாப்பிட்டா உடம்புல வலிமை வரும், அளவுக்கு அதிகமான வலிமை வரும். அந்த வலிமையை பரீட்சித்து பார்ப்பதற்காக பிறரோடு நீ சண்டை தான் போடுவ. நான் யாருன்னு, அதாவது உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை வந்துருச்சுனாக்கா நீ யார்கிட்ட இருந்தும் போய் இறங்கி போய் உதவியெல்லாம் கேட்க மாட்டே. நான் ஏன் இன்னொருத்தர்கிட்ட இறங்கி போய் உதவி கேட்கணும்? என் உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை இருக்குது, என்னுடைய வலிமையை வச்சு நான் பிறரை அச்சுறுத்தி மிரட்டி நான் எனக்கு தேவையானதை வாங்கிப்பேன் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். பிறர்கிட்ட போய் பணிஞ்சு பேசுகிறது, பாசமாக பேசுகிறதெல்லாம் அது எனக்கு நான் வர வேண்டாம். ஏன்னா என் உடம்புல பயங்கர வலிமை இருக்குது. வலிமை இருக்கும்போது நான் எதுக்கு என்னால் வந்து நான் விண்வெளிக்கே போக முடியும், என்னால் மிகப்பெரிய விஷயங்களை சாதிக்க முடியும் அப்படிங்கும்போது நான் எதுக்கு மற்றவங்ககிட்ட இறங்கி போகணும்?
அந்த பாசத்தோடு நான் ஏன் பேசணும்? எனக்கு ஒரு உதவியை பெறுவதற்காக பிறரிடம் போய் நான் ஏன் வந்து பணிஞ்சு போகணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை வந்துச்சுனாக்கா. அப்போது உணவை மாற்றினா தான் இந்த சண்டை போடுற புத்தியே மாறும். சண்டை போடுற புத்தி எப்போ மாறும்னா உணவை மாற்றணும். சண்டை போடுகிற எண்ணத்தை ஏற்படுத்தாத உணவுகளை சாப்பிடணும். காய்கறிகள், அதாவது தானிய உணவுகள் சாப்பிடக்கூடாது, மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகளை சாப்பிடக்கூடாது, பால் சாப்பிடக்கூடாது, தயிர் சாப்பிடக்கூடாது, மோர் சாப்பிடக்கூடாது, நெய் சாப்பிடக்கூடாது, வெண்ணெய் சாப்பிடக்கூடாது. இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் சண்டை போடுகிற உணவுகள். அதாவது மனித உணவுகளை சாப்பிட வேண்டும். மனித உணவுகள்னால் இது காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், தேன், இதுதான் மனித உணவு. இதைத்தான் சாப்பிடணும். இதை சாப்பிட்டா தான் சண்டை போட மாட்டாங்க. சண்டை போடாமல் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். மகிழ்ச்சியாக வாழ்வதில் போட்டி போடுவாங்க. நான் யார் என்று நிரூபிப்பதற்காக மகிழ்ச்சியாக வாழ்வதை தேர்ந்தெடுப்பார்கள். பிறருக்கு இடையூறு இல்லாமல் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது என்பதில் தாங்கள் யார் என்று நிரூபிப்பார்கள். நான் யார் நிரூபிக்கிறேன் பாரு, பிறருக்கு இடையூறு இல்லாமல் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்ந்து காட்டுறேன் பாரு, பிறருக்கு உதவி செய்து கொண்டு எப்படி மகிழ்ச்சியாக வாழ்ந்து காட்டுகிறேன் பார் என்கிற சிந்தனை எங்கிருந்து உருவாகும்? உணவிலிருந்து தான் உருவாகும். இன்றைக்கி நம்ம சண்டை போட்டு பிறரிடம் வந்து நாம் யார் என்று நிரூபிப்பதற்காக சண்டை போடுகிறோம். சண்டை போட்டு முன்னாடி நேரடியாக சண்டை போட்டோம். 100 வருஷத்துக்கு முன்னாடி நேரடியாக சண்டை போட்டோம். இப்போ வந்து மறைமுகமாக நான் இன்ஜினியர் ஆகிறேன், நான் டாக்டர் ஆகிறேன், விஞ்ஞானி ஆகிறேன்னு சொல்லிட்டு, இது கூட என்னென்னா நான் டாக்டர் ஆகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இது கூட சண்டை தான். அதாவது மனுஷ வாழ்வில் உள்ள சந்தோஷத்தை அழிக்கிற முயற்சி. அந்த கருத்தை பரப்புகிறாங்க. நீ டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லிட்டு இளைய தலைமுறைகிட்ட அந்த கருத்தை பரப்புகிறாங்க. ஏன்னா நீ டாக்டர் ஆகணும்னா எல்லாத்தையும் தியாகம் பண்ணணும். ஒரு நட்பை தியாகம் பண்ணணும், காதல் தியாகம் பண்ணணும், குடும்பத்தோட நேரம் செலவழிக்க முடியாது, நீ காதலிக்க முடியாது. காதலிக்கணும்னா டெய்லி 2 மணி நேரமாக காதலிக்கிட்டே நேரம் செலவழிக்கணும், அப்போ தான் காதலிக்க முடியும். நண்பர்களோடு பழக முடியாது. பழகணும்னா அவங்ககிட்ட டெய்லி 1 மணி நேரமாக செலவிடணும். இப்படி 3 மணி நேரம் விளையாடணும் தினமும். இப்படிப்பட்ட மகிழ்ச்சியான வாழ்க்கையை தியாகம் செய்தால் தான் நீ டாக்டர் ஆக முடியும், இன்ஜினியர் ஆக முடியும். மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்போ வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணுங்கிறது என்ன சிந்தனை அடிப்படையாக கொண்டதுன்னா உனது வாழ்வில் உள்ள மகிழ்ச்சியை அளிப்பது என்பதை நோக்கமாக கொண்டது. நீ டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உன் கருத்தை உன் தலையில் திணிக்கிறாங்க அப்படின்னா அதன் மூலமாக உனது வாழ்வில் உள்ள மகிழ்ச்சியை அளிக்க வேண்டும். நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடக்கூடாது, நீ காதலித்து விடக்கூடாது, நீ நண்பர்களோடு சுற்றக்கூடாது, நீ விளையாடக்கூடாது தினமும், நீ நீச்சல் அடித்து குளிக்கக்கூடாது, கிணத்துலையோ குளத்துலையோ விழுந்து நீச்சல் அடித்து குளிக்கக்கூடாது, அந்த சந்தோஷத்தை நீ அனுபவிச்சிடக்கூடாது. நீ நல்ல ஊர் சுற்றணும், அந்த மாதிரி ஊர் சுற்றணும், ஜாலியாக இருக்கணும், நல்ல குடும்பத்தோடு நேரம் செலவிடக்கூடாது, குழந்தைகளோடு நேரம் செலவிடக்கூடாது, மனைவியோடு கணவனோடு நேரம் செலவழித்து சந்தோஷமாக வாழ்ந்து விடக்கூடாது என்கிற காரணத்துக்கு உன்னை மறைமுகமாக பிரெயின் வாஷ் பண்ணி நீ டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு உன் தலையில் ஒரு கருத்தை திணிச்சு, ஒரு நம்பிக்கை திணிச்சு உனது வாழ்வில் உள்ள மகிழ்ச்சியை அளிக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்கிறது. அதாவது முன்னாடி நேரடியாக அழிச்சாங்க, போருன்னு சொல்லிட்டு நேரடியாக சாகடிச்சாங்க. இன்றைக்கி மறைமுகமாக வேறு எப்படியெல்லாம் ஒன்றை சாகடிக்க முடியுமோ அப்படியெல்லாம் சாகடிக்கிறாங்க. உன்னை இப்போ வந்து உன்னை நேருக்கு நேராக கொல்ல முடியாதனாலும் உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள மகிழ்ச்சியை அழித்து விடலாம், மகிழ்ச்சியை அழிக்கணும் அப்படிங்கிறக்காக முயற்சி பண்ணுறாங்க.
உனது வாழ்வில் உள்ள மகிழ்ச்சியை அழிச்சிடலாம். நீ மகிழ்ச்சியாக வாழ்வதை அழித்துவிட்டு நீ ஒரு நடைபணமாக, நீ ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ விஞ்ஞானியாவோ இருந்துட்டு போ. உனக்கு விருதெல்லாம் கொடுப்பாங்க, பணமும் கொடுப்பாங்க. அதை நீ வீட்டு பேங்கில் வச்சுக்கலாம். ஆனால் நீ ஒரு நாளும் அதை வச்சு சந்தோஷமாலாம் வாழ முடியாது. உன் குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க முடியாது. இப்படி மக்களை வந்து எப்படியாவது இவன் சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது, உயிரோடு இருக்கக்கூடாது. அப்புறம் அதை தாண்டி நீ உயிரோடு இருந்துட்டால் நீ சந்தோஷமாக இருந்துடக்கூடாது. உயிரோடு தான் இருக்கிற, ஆனால் சந்தோஷமாக இல்லை. இப்படி சந்தோஷமாக இருந்துடக்கூடாது. இப்படி தான் வந்து மனுஷங்க வந்து ரொம்ப வெறி. மனுஷங்களுக்கு மனுஷங்க அவ்வளோ கோபம், அவ்வளோ கொலைவெறி, அவ்வளோ பழி உணர்ச்சி. மனுஷங்க மேலே மனுஷங்களுக்கு அவ்வளோ கோபம், அவ்வளோ பழி உணர்ச்சி. ஏன் காரணம் அப்படின்னா அந்த உணவு தான் காரணம். நாம் உண்ணுகிற செயற்கை உணவு தான் காரணம். இது சண்டை போடுவதை அதாவது பிறரை கொல்ல வேண்டும் என்கிற உணர்வை ஏற்படுத்துகிற உணவுகள். நாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற உணவெல்லாம் பிறரை கொல்ல வேண்டும், பிறரை சாகடிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை ஏற்படுத்துகிற உணவுகள் இதெல்லாம். பிறரை அடிக்க வேண்டும், பிறரோடு சண்டை போட வேண்டும், பிறரை அடிமைப்படுத்த வேண்டும். அப்படி தான் பெண்கள் அடிமையானாங்க. உடல் அளவில் வலிமையானவர்கள் உடல் அளவில் வலிமை குறைந்தவர்களை அடிமைப்படுத்தினாங்க. அப்படி தான் பெண்கள் வந்து தன்னை விட வயது குறைந்த பெண்களை அடிமைப்படுத்தினாங்க. ஏன்னா இப்போ பெண்கள் வந்து பிறக்கும்போதே வந்து பெரியவர்களாக பிறக்கிறார்கள். அவர்களிடம் வந்து ஒரு பெண்ணை பெற்றெடுக்கிற பெண் வந்து தான் பெற்றெடுத்த பெண்ணிடம் பணிவாக பேச வேண்டும், வாங்க போங்கன்னு பேசணும். ஏன்னா ஒரு பெண் பிறக்கும்போதே பெரியவராக பிறக்கிறார். ஆனால் பெண் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த உணவெல்லாம் சாப்பிடும்போது, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது, இந்த மாமிச உணவு இதெல்லாம் சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, உப்பு கலந்து உணவை சமைச்சு தானிய உணவுகளை சாப்பிடும்போது, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் தானிய உணவுகளை சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, உடலளவில் உடலில் வலிமை அதிகமாகும்போது உடலில் யாரெல்லாம் வலிமை குறைஞ்சவங்களா இருக்காங்களோ அவங்களெல்லாம் அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் வந்துடுது. அப்படி தான் வந்து பெண்கள் வந்து தன்னை விட வலிமை குறைந்த, தன்னை விட இளமையான பெண்களை, வயது குறைந்த பெண்களை வந்து அடிமைப்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்க தான் உண்மையிலே பெரியவங்க, பெரியவங்களே அடிமைப்படுத்துகிறாங்க. அது மாதிரி பெண்களை ஆண்களை அடிமைப்படுத்துகிறாங்க. ஏன்னா பெண்கள் உடலளவில் வலிமை குறைந்தவர்கள். ஆனால் ஆண்கள் உடலளவில் வலிமை அதிகமான உடனே இந்த தானிய உணவுகளை சாப்பிட்ட உடனே பெண்களை அடிமைப்படுத்துகிறாங்க. ஆனால் பெண்கள் தான் பெரியவர்கள். இயற்கையில் இயற்கை விதிமுறைப்படி பெண்கள் தான் பெரியவர்கள், ஆண்கள் குழந்தைகள். இப்படி தலைகீழான புரிதல் ஏற்பட்டு விட்டது. அதற்கு நாம் உண்ணுகிற உணவுகள் தான் காரணம். இது சண்டை போடுவதற்கான உணவுகள், இது அழிப்பதற்கான உணவுகள், பிறரை கொல்ல வேண்டும் என்கிற எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடியது, பிறர் மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடக்கூடாது என்கிற குறுகிய உணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள் இதெல்லாம். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, பப்ஸு, அந்த மாதிரி மாமிசம், மீன், முட்டை, பால், இதெல்லாம் வெண்ணெய், நெய், தயிர், இதெல்லாம் வந்து பிறர் மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடக்கூடாது என்கிற குறுகிய உணர்ச்சிகளை உற்பத்தி செய்கிற உணவுகள் இது. அப்படி நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருந்தாலும் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படியாவது அந்த நல்ல எண்ணத்தோடு வாழ்ந்து விட வேண்டும், வாழ்ந்து விட விடு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று முயற்சி பண்ணி, ஆனாலும் அந்த எண்ணத்துலேருந்து நம்ம தப்பிக்கவே முடியல. காரணம் நம்முடைய உணவுகள் தான் காரணம். உணவை மாற்ற வேண்டும். மனித உணவுகள்னு ஒன்று இருக்குது, மென்மையான உணவுகள். அந்த உணவுகள் என்னென்னா, பிறர் வாழ வேண்டும், பிறருக்கு இடையூறு செய்யாமல் வாழ வேண்டும், பிறர் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தை ஏற்படுத்துகிற உணவுகள் அவைகள். அந்த உணவு தான் காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், தேன், பழங்கள், இதெல்லாம் வந்து பிறர் வாழ வேண்டும், பிறர் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், பிறருக்கு இடையூறு இல்லாமல் வாழ வேண்டும், பிறருக்கு உதவி செய்து வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடியது. அப்படிப்பட்ட உணவுகள் அது. அப்போ அப்போ நம்ம அந்த சண்டை போடணுங்கிற எண்ணத்தை மாற்றணும் அப்படின்னா நம்ம உணவையே மாற்றணும். பிறரிடம் அன்பு செலுத்த வேண்டும், நம்ம உடம்பை நாம் நேசிக்கணும் அப்படின்னா நம்ம உணவையே நம்ம மாற்றணும். அப்போ தான் பிறரிடம் அன்பு செலுத்த முடியும், நம்ம உடம்பையே நாம் நேசிக்க முடியும், பிறரையும் நாம் நேசிக்க முடியும். பிறருக்கு உதவி செய்து வாழ்கிற ஒரு வழக்கம். பிறருக்கு இடையூறு செய்யாமல் வாழ வேண்டும் என்றால் பிறருக்கு உதவி செய்து வாழ்கிற ஒரு வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பிறருக்கு இடையூறு செய்யக்கூடாது என்றால் அதற்கு பதிலாக நீ சும்மா இருக்கக்கூடாது. நான் யாருக்கும் இடையூறு செய்ய மாட்டேன், அதே நேரத்தில் நான் சும்மா இருப்பேன், நான் யாருக்கும் உதவியும் செய்ய மாட்டேன், யாருக்கும் இடையூறும் செய்ய மாட்டேன் அப்படின்னா அதுவே வந்து ஒரு மோசமான வாழ்க்கை. பிறருக்கு இடையூறு செய்யக்கூடாது. அந்த வகையில் உனக்கு ஒரு பாராட்டு, ஒரு 10 மார்க், ஒரு 50 மார்க் கொடுக்கலாம். பிறருக்கு இடையூறு செய்ய மாட்டியா அப்படின்னா உனக்கு ஒரு 50 மார்க். இன்னொரு 50 மார்க், நான் பிறருக்கு இடையூறு செய்யாமல் சும்மா இருப்பேன் அப்படின்னா இன்னொரு 50 மார்க் உனக்கு கிடைக்காது. பிறருக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் உனக்கு பிறருக்கு இடையூறு செய்கிற அந்த கவனத்தை அப்படியே திருப்பி பிறருக்கு உதவி செய்வதில் திருப்பி விட வேண்டும். இப்போ உனக்கு 100 மார்க் கொடுத்துடலாம். அந்த மாதிரி நம்ம பிறருக்கு உதவி செய்து வாழ வேண்டுமென்றால் அதற்கு நமது உணவை மாற்றிக்கொள்ள வேண்டும். உணவை மாற்றாமல் பிறருக்கு நீ உதவி செய்து வாழ முடியாது. குறுகிய உணர்ச்சிகள் உன்னிடம் ஏற்படுகிறதால் அதற்கு உங்களுடைய உணவு தான் காரணம். நீங்கள் உப்பு போட்டு சமைச்சு தானிய உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, பால், வெண்ணெய், நெய், தயிர், மோர் இதெல்லாம் சாப்பிட்றீங்க. இதனால்தான் தானிய உணவுகளை சாப்பிட்றீங்க. இதனால தான் குறுகிய உணர்ச்சிகள் ஏற்படுகிறது. பிறர் செத்தாலும் இப்போ நாம் வாழணுன்னா 4 பேர்த்த சாகடிக்கலாம் என்கிற எண்ணம் அது அப்படித்தான் உருவாகிறது. அப்படி உருவானதுனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழிவு பாரு. நோய்களால் தினமும் வருஷத்துக்கு பல கோடி பேர் சாகுறாங்க நோயினால். 100 வயசு வரைக்கும் வாழவே மாட்டேங்கிறாங்க, 120 வயசு வரைக்கும் வாழவே மாட்டேங்கிறாங்க மனுஷங்க. 80 வயசுல செத்து போகிறாங்க. 80 வயசுக்குள்ளே மனுஷங்களை சாகடிச்சிடுறாங்க. 80 வயசை எப்படி தாண்டுறான்னு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. நீ எப்படி 80 வயசை தாண்டுறான்னு பார்த்துக்கலாம் மனுஷங்களை பார்த்து மனுஷங்களே கேட்குறாங்க. ஐயோ, என்னை மீறி நீ 100 வயசு வரை வாழ்ந்துருவியா, நீ எங்களெல்லாம் மீறி நீ 100 வயசு வாழ்ந்துருவியா எப்படின்னு பார்க்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், அப்புறம் இதிலெல்லாம் மக்களை அடிமைப்படுத்துகிறாங்க. அப்புறம் சாலைகளில் ஓடுகிற வாகனங்களில் அடிபட்டு 10 லட்சம் பேர் சாகுறாங்க வருஷத்துக்கு. 10 லட்சத்துக்கு மேலே உடலில் காயமடைகிறது, உடல் ஊனமடைகிறது. அப்புறம் நோய்களால் பல கோடி பேர் சாகுறாங்க, குற்றங்களால் பல கோடி பேர் சாகுறாங்க. இதையெல்லாம் தாண்டி நோய், குற்றம், விபத்து இவற்றையெல்லாம் தாண்டி நீ 80 வயசுக்கு மேலே வாழ்ந்துருவியா நீயே பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் இந்த உணவு தான் காரணம். நீங்கள் உணவை மாற்றினால் நீங்கள் 100 வருஷம் வரைக்கும் 120 வயசு வரைக்கும் வாழ்வீங்க. உணவை மாற்றினா தான் மக்களும் என்ன பண்ணுவாங்க, எல்லோரும் 100 வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்பாங்க. இப்போ நீங்கள் 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தால் என்ன கேட்பாங்க தெரியுமா? 100 வயசு வரை வாழ்ந்து என்ன பண்ண போகிற, என்ன பண்ண போகிற? 100 வயசு வரைக்கும் வாழ்ந்து என்ன பண்ண போகிற? 120 வயசு வரைக்கும் வாழ்ந்து என்ன பண்ண போகிற? சீக்கிரமாக செத்துரு, 80 வயசுக்கு மேலாம் நீ வாழக்கூடாது அப்படின்னா, அதாவது 100 வயசு வரைக்கும் மேலே வாழ்ந்து என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்குற ஒருத்தர், அவங்க கேட்காம கேட்குற ஒரு கேள்வி என்ன தெரியுமா? 80 வயசுல நீ செத்துரு, அதுக்கு மேலாம் நீ உயிரோட வாழக்கூடாது, அதுக்கு மேலே வாழ்ந்து நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. குறுகிய உணர்ச்சியால் தான் அந்த கேள்வி அவர்களிடமிருந்து எழுகிறது. ஒரு நல்ல உணர்ச்சி இல்லை. 120 வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னு நினைக்கணும் எல்லாருமே. இந்த மனுஷங்க எல்லாருமே நினைக்கணும் 120 வயசு வரைக்கும் வாழணும் எல்லாருமே அப்படின்னு நினச்சாதான் நம்மளாம் 120 வயசு வரைக்கும் வாழ முடியும். எல்லாருமே நினைக்கணும், அப்போ தான் நம்மளால் வாழ முடியும். அப்படி நினைக்கல மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, எதுக்கு நீ 80 வயசுக்கு மேலாம் வாழ்ந்துக்கிட்டு பூமிக்கு பாரமாக போய் சேரு அப்படின்னு நினைக்கிறாங்க. வாழ்ந்து என்ன பண்ண போகிற? அவநம்பிக்கை. வாழ்ந்து என்ன பண்ண போகிற? வாழ முடியும்னு நான் நிரூபிக்க போகிறேன் அப்படின்னு, வாழலாம், வாழ முடியும், மனுஷங்களால் முடியும்னு நான் நிரூபிக்க போகிறேன், அந்த வகையிலாவது நான் உயிரோடு வாழ்வதற்கு எனக்கு மற்றவங்களுடைய அனுமதி தேவை, மற்றவங்களுடைய அனுமதி கண்டிப்பாக தேவை, ஆசீர்வாதம் தேவை. அதனால் அந்த ஆசீர்வாதம் இல்லாதனால தான் 80 வயசுலேயே செத்து போயிடுறோம். அந்த ஆசீர்வாதம் அதிகரிக்க அதிகரிக்க வாழ்நாள் ஆயுட்காலம் அதிகரிக்கும். மனுஷங்களோட ஆசீர்வாதம் அதிகரிக்கணும். எல்லாருமே நினைக்கணும், மனுஷங்க 80 வயசு 100 வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னு எல்லாருமே நினச்சாதான் 100 வயசு வரைக்கும் எல்லாருமே வாழ முடியும். எல்லாருமே 80 வயசுக்கு மேலே 80 வயசுக்கு மேலே வாழ்கிறவங்கள சுமையாக பார்க்குறாங்க, ஒரு பெரிய பாரமாக. எப்போ இவங்க போய் சேருவாங்க, உங்களுக்கெல்லாம் சாவே வராதா அப்படின்லாம் ஒரு 80 வயசுக்கு மேலே உள்ளவங்கள பார்த்து கேட்கும்போது அவங்களால எப்படி 80 வயசுக்கு மேலே வாழ முடியும்? அதனால் வாழணும், அதனால் எதிர்நீச்சல் போடணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் 80 வயசுக்கு மேலே வாழணும், 100 வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா எல்லாருமே 100 வயசு வரைக்கும் வாழணும்னு நினச்சிடணும். நாம் நினைக்கணும், மற்றவங்க நினைக்கலனாலும் பரவாயில்ல, நாம் நினைக்க ஆரம்பிச்சிடணும், நாம் சொல்ல ஆரம்பிச்சிடணும். நினச்சா மட்டும் போதாது, அதை சொல்ல ஆரம்பிச்சிடணும், பிறருக்கு உதவி செய்யணும். 100 வயசு வரைக்கும் வாழ்கிறதுக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு சொல்லணும், செய்யணும். அதன் மூலம் மட்டும்தான் நீங்கள் 100 வயசு வரைக்கும் 120 வயசு வரைக்கும் வாழலாம். அப்போது வாழ்நாள் முழுவதும் நீங்கள் என்ன கடமை செய்யணும்? 120 வயசு வரைக்கும் ஒரு தடவை தான் நீங்கள் பிறக்கிறீங்க. அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு நீங்கள் அதிக காலங்கள் உயிர் வாழ்கிறீர்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்குது, உங்களுக்கு கொடுப்பேன்னு அதுதான். அதனால் நீங்கள் 120 வயசு வரைக்கும் வாழணுமா, அப்போ நீங்கள் வந்து மற்றவங்களுக்கும் அந்த உதவியை செய்யணும், அந்த வழியை காட்டணும், அதுக்கான ஆலோசனையில் ஈடுபட வேண்டும், அதுக்கான அப்படி ஒரு நோக்கமுடையவர்களோடு நீங்கள் பழக வேண்டும். உங்களை மாதிரியே 100 வயசுக்கு மேலே வாழ்கிறவர்களோடு வாழ வேண்டும் என்கிற ஆசை உடையவர்களோடு பழக வேண்டும். அப்புறம் பிறருக்கு அந்த வழியை உங்களுக்கு தெரிஞ்ச வழியை சொல்லணும். இந்த மாதிரி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இது மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க, அவங்களுடைய நோக்கமெல்லாம் அதுதான். அது போன்றவர்களோடு நீங்கள் சேர வேண்டும். அந்த கூட்டத்தோடு நீங்கள் சேர வேண்டும். அது போன்றவர்களோடு உங்களுக்கு நட்பு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், உறவு முறையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், அவர்களோடு பழக வேண்டும். அவர்களோடு பழகுனாதான் உங்களால் 100 வருஷத்துக்கு மேலே வாழ முடியும். அதாவது 100 வருஷத்துக்கு மேலே 120 வயசு வரைக்கும்லாம் வாழணுன்னா அதுபோன்று நோக்கமுடையவர்களோடு நீங்கள் பழக வேண்டும். பழகுனா தான் ஒரு போட்டி கிடைக்கும், ஒரு ஆக்கப்பூர்வமான போட்டி. ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொண்டு போட்டி போடணும். உங்களுக்கு தெரிஞ்சதை அவங்ககிட்ட சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட சொல்லுவாங்க.
அதுக்கெல்லாம் வந்து நுட்பம், ஐடியா, திட்டம் எல்லாம் தேவை, உண்மைகள் தேவை. உங்களால் மட்டுமே, தனித்து மட்டுமே உங்களால் வாழ முடியாது. அதனால் அதற்கான வழிமுறைகள் பிறரிடமிருந்து உங்களுக்கு தேவை, போட்டி தேவை. கண்டிப்பாக நம்ம அந்த போட்டிங்கிறது இங்கே இல்லாமல் போச்சு. 100 வயசு, 80, இங்கே 80 வயசு வரைக்கும் தான் அதிகபட்சமாக உயிர் வாழ்கிறாங்கன்னா அப்போ இங்கே அந்த போட்டி தான் நடக்குது. 80 வயசு வரைக்கும் உயிர் வாழுகிற போட்டி தான் அங்கே நடக்குது. அப்போ அதுக்கு மேலேயும் நம்ம உயிர் வாழணுன்னா, அதற்கான போட்டி இங்கே நடக்கணும். அந்த போட்டி இங்கே நடக்கலை. 100 வயசு வரைக்கும் வாழணுங்கிற அந்த போட்டி இங்கே நடக்கலை. அதனால தான் நம்மளால் வாழ முடியல. நாம் ஏன் 100 வயசுக்கு மேலே வாழலைன்னா அந்த போட்டி இங்கே நடக்கலை. நம்ம இங்கே அப்போ 80 வயசு வரைக்கும் தான் வாழ்கிறாங்க அதிகபட்சம் அப்படின்னா அந்த போட்டி தான் இங்கே நடக்குது. அந்த போட்டி தான் இங்கே நடந்துகிட்டு இருக்குது. அப்போது நம்ம வந்து 100 வயசுக்கு மேலே வாழணும் அப்படின்னா அதற்கான போட்டிகளில் ஈடுபட வேண்டும். அந்த சிந்தனை உடையவர்களோடு 100 வயசுக்கு மேலே வாழணும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்களோடு நாம் இணைய வேண்டும், பழக வேண்டும், ஒரு உறவு முறையை, நட்பு முறையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், அவர்களிடம் பேச வேண்டும், அவர்களை பார்க்க வேண்டும், அவர்கள் நம்மை பார்க்க வேண்டும். அப்போ தான் நம்மளால் 100 வயசுக்கு மேலே வாழ முடியும். அதனால் அந்த உதவி, அப்போ 100 வயசு மேலே வாழணுன்னா அதான் நுட்பம். சும்மா வந்து வெறும் மனசுக்குள்ளே ஆசையை வச்சுக்கிட்டு வெளியே சொல்கிற கூச்சப்பட்டுக்கிட்டு அதெல்லாம் அப்படியெல்லாம் வாழ்ந்துட முடியாது. அதனால் மற்றவங்களும் அது மாதிரி 100 வயசுக்கு மேலே வாழ்கிறதுக்கு நம்ம உதவி செய்து கொண்டே வாழ்ந்தால்தான், பிறருக்கு உதவி செய்து கொண்டே வாழ வேண்டும். அது மாதிரி உணவை மாற்றணும். சீக்கிரமாக சாகணுங்கிற உணவை நம்ம சாப்பிடக்கூடாது. அந்த எண்ணத்தை ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. மாமிசம், மீன், முட்டை, பால் உணவுகளை சாப்பிடக்கூடாது. தயிர், மோர் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. மீனை சாப்பிடக்கூடாது. மாமிசத்தை சாப்பிடக்கூடாது. தானியங்களை சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் சாப்பிட்டா சீக்கிரம் சாகணுங்கிற எண்ணம் தான் வரும். சாகணும், எல்லாரும் சீக்கிரம் செத்து போயிடணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். அதனால தான் நோய் வந்து சீக்கிரமாக எல்லாருமே செத்து போகிறாங்க. நோய் வந்து மட்டும் கிடையாது, விபத்தில் நிறைய பேர் சாகிறதுக்கும் மனுஷங்களோட இந்த கெட்ட எண்ணம் தான் காரணம். அந்த கெட்ட எண்ணத்தை முதல்ல போக்கணும், நல்ல எண்ணத்தை ஏற்படுத்தணும். எல்லாருமே உயிர் வாழணும், நம்ம எல்லாருமே 100 வயசுக்கு மேலே உயிர் வாழணும், 120 வயசு வரைக்கும் வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்துகிற உணவுகளை நாம் சாப்பிட்டால் மட்டும்தான் 120 வயசு வரைக்கும் வாழ முடியும். போட்டி போடணும், அது போன்றவர்களோடு பழக வேண்டும், அது போன்ற சிந்தனை, அது போன்ற லட்சியம் உடையவர்களோடு பழக வேண்டும். இப்போது நான் இந்த மாதிரி பேசுகிறேன்ல, இப்போ எனக்கு ஒரு உண்மை கிடைக்குது. நான் ஏன் பேசுகிறேன்னா இந்த உண்மைகள்லாம் எனக்கு கிடைக்குது. உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறீங்களோ என்னிடத்துலேருந்து நான் தெரிந்து கொள்கிறேன். இப்போ தான் தெரிஞ்சுக்கிறேன். ஓஹோ, ஓ இதுதான் வழியா அப்படின்னு நானே தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறீங்களோ அதுக்காக தான் நானே பேசிக்கிறேன். அதனால தான் நானே பேசிக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு யாராவது துணை இருந்தால், உங்களுக்கு நல்ல நண்பர்கள் இருந்தால் அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு கூட உங்களுக்கு அந்த சிந்தனையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். உங்ககிட்ட இருந்து நீங்கள் உங்கள் சிந்தனையை நீங்கள் பெற வேண்டும். உண்மைகளை உங்களிடமிருந்து பெற வேண்டும். உண்மைகள் எங்கேருந்து வருதுன்னா உங்ககிட்ட இருந்து தான் வருது. ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் உண்மை இருக்குது. அதை நாம தான் கஷ்டப்பட்டால் தான் பெற முடியும். கட்டுப்பாடுகள், அதற்கான கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால் தான் நம்மிடமிருந்து நாம் உண்மைகளை பெற முடியும். அந்த உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி கட்டுப்பாடு, பொழுதுபோக்கு கட்டுப்பாடு, மனுஷங்க நல்ல மனுஷங்க நல்ல உறவுகள், உறவு முறை கட்டுப்பாடு, பண விஷயத்தில் நேர்மை, பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். இப்படி 6 வகையான கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால்தான் உங்களிடமிருந்து நீங்கள் உண்மையை பெற முடியும். இப்போ என்னிடமிருந்து நான் உண்மையை பெறுகிறேன். பேசி பேசி என்னிடமிருந்து நான் உண்மையை பெறுகிறேன். உண்மையை பெறுகிற நேரத்திலிருந்து உங்களுக்கு எப்படி தெரியுதோ, நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ, அப்போ தான் நானும் என்கிட்டேருந்து கேட்குறேன். நான் பேசலைன்னா என்னால் கண்டிப்பாக எனக்கே என்னை பற்றி தெரியாது. அப்படி தான் நான் ஏமாந்து போயிட்டேன். ரொம்ப வருஷமாக ஏமாந்து போயிட்டேன். ஆராய்ச்சி முடிய போகிற கட்டத்தில் தான் வந்து நான் என்னிடமிருந்து நான் உண்மைகளை தெரிந்து கொள்கிறேன் அப்படின்னா, அப்போ இந்த உண்மையை உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் ஒவ்வொருத்தர்ட்டையும் உண்மை இருக்குது, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சிக்க முடியாமல் போகும்போது தான் மூட நம்பிக்கைகள் ஏற்படுது. இப்போ என்கிட்ட எப்படி உண்மைகள் வருதோ அது மாதிரி உங்ககிட்ட இருந்தும் உண்மைகள் வரும். அதற்கான வழிமுறை தான் கட்டுப்பாடுகள். கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால் மட்டும்தான் உங்களிடமிருந்து உண்மைகளை பெற முடியும். என்னிடமிருந்து நான் உண்மைகளை பெற முடியும். என்னிடமிருந்து நான் உண்மைகளை பெறுவதற்கு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறேன், உடற்பயிற்சி செய்கிறேன், அப்புறம் வந்து பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு, எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயந்தரமாக நைட்டு தான் வந்து நான் வந்து ஏதாவது மொபைல் ஃபோன், டிவி பார்ப்பேன். உணவு கட்டுப்பாடு, தானிய உணவுகளை சாப்பிடுவதில்லை, மாமிசம், மீன், முட்டை, பால் உணவுகளை சாப்பிடுவதில்லை, தயிர் மோர்லாம் சாப்பிட்றதில்ல, நெய்யெல்லாம் எடுத்துக்கிறதில்ல. இதெல்லாம் கடைபிடிப்பதன் மூலமாக நான் என்னிடமிருந்து உண்மையை பெறுகிறேன். இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதன் மூலமாக உறவினர், நல்ல மோசமான உறவினரிடம் பழகுவதில்லை, நண்பர்களிடம் பழகுவதில்லை, லட்சிய நோக்கம் உடையவர்களோடு பழகுகிறேன், வன்முறை உணர்ச்சிகள் உள்ளவர்களோடு பழகுவதில்லை, அவர்களை பகைத்துக் கொள்வதும் இல்லை, அவர்களிடம் நட்பு பாராட்டுவதும் இல்லை. பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கிறேன். அப்புறம் வந்து பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு சொல்லியாச்சு, உடற்பயிற்சி செய்வது, உணவு கட்டுப்பாடு, இவ்வளோத்தையும் செஞ்சாதான் நான் என்கிட்டே இருந்து உண்மைகளை பெற முடியும். என்னிடம் இருக்கிற உண்மைகளை நான் பெற முடியும். அதனால் இந்த மனுஷங்க ஏன் மூட நம்பிக்கையில் ஊறி போனாங்க அப்படின்னா, அவங்கக்கிட்டேருந்து அவங்களால உண்மையை பெற முடியல, அவங்க கட்டுப்பாடாக இல்லை. அவங்க சாப்பிட்ற உணவு அவர்களை மூட நம்பிக்கையை தான் அவர்களிடமிருந்து பெற முடிகிறது. அவர்களுடைய சாப்பிடுகிற உணவு இருக்குல்ல, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு, இதெல்லாம் வந்து பால், இதெல்லாம் தயிர், மோர், பால், இதெல்லாம் என்னென்னா இவரெல்லாம் நம்மக்கிட்ட இருந்து நம்மளால் உண்மையை வாங்க முடியாது, உண்மையை பெற முடியாது. இது வந்து நம்மக்கிட்ட இருந்து அப்போ தான் மூட நம்பிக்கைகள் இந்த உலகம் முழுக்க பெருகுது. பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய உண்மை பாருங்கள். இந்த ஒரு உண்மையிலேயே இந்த உலகத்தில் மிகப்பெரிய கேள்விக்கு ஒரு விடையே கிடச்சிருச்சு. இந்த உலகத்தில் ஏன் வந்து இவ்வளோ மூட நம்பிக்கைகள் அப்படின்னா, நம்மக்கிட்ட இருந்து நம்மளால் உண்மையை பெற முடியல. அது காரணம் நாம் சாப்பிட்ற உணவு தான் காரணம். நம்முடைய உண்மைகளை பெற முடியவில்லை. அப்படியே இப்போ வந்து அப்படின்னா வந்து இந்த மாதிரி சாப்பிட்டு தானே பெரிய பெரிய ஐன்ஸ்டீனு அவரெல்லாம் வந்தாருன்னா, அவரிடமிருந்து அவர் பெற்ற உண்மை எதற்காக உதவியது? பிறரை அழிப்பதற்காகத்தான் உதவியது. குண்டு தயாரிக்கிறதுக்கும், அணு குண்டு தயாரிக்கிறதுக்கும், அணு உலை தயாரிப்பதற்காக உதவி. அது வந்து அழிவை ஏற்படுத்துகிற உண்மைகள். ஆக்கப்பூர்வமான உண்மைகள், நம்மிடமிருந்து நாம் பெற வேண்டிய ஆக்கப்பூர்வமான உண்மைகள் என்ன?
அவர் அந்த மாதிரி அணுகுண்டு அவர் கண்டுபிடிச்ச அந்த உண்மைகளை அணுகுண்டுகளையும் அணு உலைகளையும் தயாரிக்க தான் உதவியது. அதனால் நீங்கள் வந்து நல்ல உண்மைகளை பெற வேண்டுமென்றால் நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டும். பிறருக்கு இடையூறு செய்யாத உண்மைகளை பெற வேண்டும். பிறருக்கு இடையூறு செய்கிற உண்மைகளை பெறக்கூடாது. உங்களிடமிருந்து பிறருக்கு இடையூறு இல்லாத உண்மைகளை பெற வேண்டும். அப்படின்னா அதற்கேற்றாற் போன்று உங்கள் உணவுகள் அமைய வேண்டும். தானிய உணவுகளை சாப்பிட, மாமிசம், மீன், முட்டை, பால் உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டாக்கா பிறரை இடையூறு செய்கிற உணவுகளை தான், உண்மைகளை தான் உங்களிடமிருந்து நீங்கள் பெறுவீர்கள். பிறருக்கு இடையூறு செய்கிற உண்மைகளை பெறுவதற்காகத்தான் இந்த பள்ளிக்கூடத்துலலாம் படிக்கிறாங்க. புஸ்தகம் இதெல்லாம் பிறருக்கு இடையூறு செய்கிற உண்மைகள். இதை படிச்சுட்டா நாளைக்கு இதை படிச்சுக்கிட்டு போய் பிறருக்கு எப்படி இடையூறு செய்யலாம், நுட்பமாக, ரகசியமாக, மறைமுகமாக, பாதுகாப்பாக எப்படி பிறருக்கு இடையூறு செய்யலாம் என்கிற உண்மைகளை கற்றுக்கொள்ளலாம். அதனால் பிறருக்கு இடையூறு இல்லாத உண்மைகளை பெற வேண்டும் என்றால் அதற்கேற்றாற்போன்று உணவு முறையை மாற்றினால் இந்த பள்ளிக்கூடம், புத்தகம் இதெல்லாம் கூட ஆர்வம் வராது. அறிவுங்கிறது இதெல்லாம் படித்து தான் நமக்கு வரணுங்கிறல. நம்ம மூளையிலேருந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நம்ம மூளையில் இருக்கிற நம்ம மூளையே அவ்வளோ பெரிய புத்தகம், அது அவ்வளோ பெரிய நூலகம். அது அதிலிருந்து உண்மைகளை படித்து நம்ம பெற்று பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்.